ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமான மாற்றங்களை மிக உறுதியாக நடப்பதற்கு நம்ம எப்படி தயாராக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே நம்ம கேட்போம். பெரும்பாலும் நமக்கு முடியாத விஷயம், நம்மளால் செயல்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை தான் அதிகபட்சமாக கேட்போம். ஓகேங்களா? மிகப்பெரிய விஷயம், அதிகப்படியாக செலவாகக்கூடிய விஷயம், நம்ம கனவு வாழ்க்கை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு கோரிக்கையாக வைப்போம். பிரபஞ்சத்தின் மூலிமா அடையிறதுக்கு நம்ம ஆர்வமாக இருப்போம். அதை தாண்டி நமக்கு ஒரு சிக்கல், ஒரு போராட்டம், ஒரு மாற்றம், இது நமக்கு வழி தெரியல, இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னே புரியல, இதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் இதை சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை அப்படி இருக்குனாலும் இதை நம்ம பிரபஞ்சத்து கையில் விட்டுடுவோம். ஓகேங்களா? இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு சில விஷயங்கள் அது நம்ம கண்ட்ரோல்லே இருக்காது. ஓகேங்களா? நம்ம கட்டுப்பாட்டிலே இல்லாமல் நம்மளை தாண்டி நமக்கு பல வகையான சூழ்நிலைகள் மூலிமா நமக்கு பல சிக்கல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இதெல்லாம் திணிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளால் முயற்சி பண்ணால் கூட அதை நம்ம தடுக்கிற மாதிரியான சூழ்நிலை நம்ம கையில் இருக்காது. ஓகேங்களா? அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் கூட ஒரு விடுதலைக்காக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்போம். இந்த மாதிரி எவ்வளோ விஷயமா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம பிரபஞ்சத்தின் மூலிமா எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். ஓகேங்களா? வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லை, சிக்கல்கள், பிரச்சனைகள், உறவு சம்பந்தமான ஒரு ஒத்துழைப்பு, இந்த மாதிரி எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் பிரபஞ்சத்து மூலிமா நம்மளால் நிச்சயமாக சரி பண்ண முடியும். அதை நம்ம எப்படி பண்ணணும், எப்படி நம்ம இந்த பிரபஞ்சத்தை அணுகணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே சரி பண்ணும். யாரை வச்சு சரி பண்ணும் அப்படின்னா நம்மளை வச்சே தான் சரி பண்ணும். ஓகேங்களா? அதற்கு நம்ம எப்பொழுதுமே தயார் நிலையிலேயே இருக்கணும். நீங்கள் உணர்வு பூர்வமாக எந்த ஒரு விஷயம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டாலும் சரி, அதற்கான பதில் அப்போ அப்போ உங்களுக்கு உங்களை சுற்றியே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அது கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் எப்பொழுதுமே ஒரு விழிப்புணர்வாகவே இருக்கணும். ஓகேங்களா? உங்களை சுற்றி நடக்கிற எல்லா விஷயமும் உங்களுக்காக தான் நடக்குது, இந்த பிரபஞ்சம் உங்களுக்காகவே நடத்தி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற கோணத்தில் ஒரு விழிப்புணர்வாகவே கவனித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும், ஒரு விடை கிடைக்கும், ஒரு அர்த்தம் கிடைக்கும். நீங்கள் எதெல்லாம் உங்களுக்கு குழப்பமாக ஒரு தெளிவற்ற நிலையில் நீங்கள் இருக்கீங்களோ அதுக்கு எல்லாமே ஆன்சர் உங்களை சுற்றியே தான் இந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை கொஞ்சம் விழிப்புணர்வாக கவனிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அதிலிருந்து ஒரு விடுதலை பெற முடியும். அதை தாண்டி பொருளாதார ரீதியாக நீங்கள் மேலும் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நீங்கள் விரும்பும்போது நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். யாரோ ஒருத்தர் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஏதோ ஒரு வேலை வாய்ப்போ அல்லது ஏதோ பொருள் சார்ந்த ஏதோ சலுகைகள் வாய்ப்போ, இந்த மாதிரி ஏதோ ஒரு வாய்ப்பு உங்களை தேடி உங்கள் தேவைகளை சரி செய்ய இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இதை விழிப்புணர்வாக இருந்து கவனிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் தேவைகள் பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் பூர்த்தி செஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை உன்னிப்பாக கவனிங்க. ஏன்னா இது ஒட்டுமொத்தமாக நம்ம இருக்கிற எல்லாமே பிரபஞ்சம்தான். நம்மளும் பிரபஞ்சம்தான், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரும் பிரபஞ்சம்தான், எல்லா பொருட்களும் பிரபஞ்சம்தான். ஓகேங்களா? சுற்றி எல்லாமே பிரபஞ்சம்தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திலேயே இல்லாத ஒரு அதிர்வலையை வெளிப்படுத்த போகிறதே கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் என்னெல்லாம் அதிர்வலைகளை வெளிப்படுத்துகிறீங்களோ அந்த அதிர்வலைகள் எல்லாமே இந்த பூலோகத்தில் இருக்குது, இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அதனுடைய அதிர்வலைகளும் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? உங்கள் அதிர்வலையும் அதனுடைய அதிர்வலையும் ஒன்றாகும்போது அது நீங்கள் ஈர்க்கிறீங்க. ஒ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் தங்கத்து மேலே ஒரு அதிர்வலையை வெளிப்படுத்துகிறீங்க அப்படின்னா அதே தங்கத்தோட அதிர்வலைகளும் இந்த பூலோகத்தில் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? உங்கள் தங்கத்தோட எண்ணத்தின் அதிர்வலைகள் அந்த தங்கத்தின் அதிர்வுகள் மேலே படும்போது அதை நீங்கள் ஈர்க்கிறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுபோல் நீங்கள் எதை நினச்சி அதிர்வலைகளை வெளிப்படுத்துகிறீங்களோ அது எல்லாமே அதனுடைய அதிர்வலைகளும் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த அதிர்வலைகள் மேலே உங்கள் அதிர்வலைகள் படும்போது அதை நீங்கள் ஈர்க்கப்படுறீங்க. ஒரு நாள் உங்ககிட்ட வந்து சேரும். ஓகேங்களா? அது உங்கள் அதிர்வலையின் சக்தியை பொறுத்து. அந்த அதிர்வலையின் சக்தியை நீங்கள் தான் பெருக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு அந்த பொருள் ஏன் தேவை, எதுக்கு தேவை, அதை எப்படி பயன்படுத்துகிறீங்க, அதை பயன்படுத்தி எவ்வளோ சந்தோஷம் அடைகிறீங்க, அதை உணர்வுபூர்வமாக எப்படி அனுபவிக்கிறீங்க, எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு உணர்வுபூர்வமாக அனுபவபூர்வமாக நீங்கள் அந்த அதிர்வலைகளை ஒரு சக்தியை ஊட்டி வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா அந்த அதிர்வலைகளுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை உண்டாக்கி ஒரு கரண்ட் ஷாக் போல் அந்த அதிர்வுகள் மேலே படும். ஓகேங்களா? அப்படி அதிர்வுகள் கனெக்ட் ஆகும்போது அது நேரடியாக பறந்து நம்மக்கிட்ட வந்துடாது. ஆனால் அது நம்மக்கிட்ட வர்றதுக்கு யார் மூலியமாக அனுப்பணும், எப்படி அனுப்பணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க பிரபஞ்சத்தின் திட்டத்தில் தான் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தின் திட்டத்தில் எப்படியாவது நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்காத முயற்சி பண்ணோம். ஆனால் அதை நம்ம தான் விழிப்புணர்வாக நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனமாக பார்க்கணும். இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு ரூபத்தில் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒன்று அறிவிச்சுக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம விழிப்புணர்வாக இருந்தால் ஒவ்வொரு நிமிஷமும் உங்ககிட்ட பிரபஞ்சம் பேசுறத நிச்சயமாக உங்களால் கவனிக்க முடியும். இதை நீங்கள் எப்படி உணரணும், எப்படி உணரலாம் அப்படின்னா, இந்த உலகத்தில் நடக்கிற எந்த ஒரு விஷயமும் இந்த பிரபஞ்சம்தான் செயல்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட இந்த பிரபஞ்சம் பேசுகிறத நிச்சயமாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அப்படி இந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் பிரபஞ்ச புரிதலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எதுவுமே இந்த பூலோக சிந்தனையாக பெருசாக இருக்காது. ஓகேங்களா? முழுக்க முழுக்க பிரபஞ்ச உணர்வு சிந்தனையாக எண்ணமாகவே இருக்கும். கிட்டத்தட்ட நீங்களும் இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய ஒரு நபராகவே உங்களை அறியாமையே நீங்கள் உருவாக்கிடுவீங்க. இதெல்லாம் இந்த தியானம், யோகம் இதெல்லாம் பண்ணுறவங்க இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்தும் போது அவங்க நிறைய நேரத்தில் இதை நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் உணர்ந்திருப்பாங்க. இந்த சமூகத்திலேயோ இந்த நாட்டிலேயோ இதெல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும், இதெல்லாம் மாறுனா நல்லாயிருக்கும், இதெல்லாம் சரியானா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க நினச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் அவங்களுக்கு நடந்திருக்கும், அவங்களும் அதை உணர்ந்தும் இருப்பாங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள், இந்த நேரத்தில் மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும், காற்று அடித்தா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி இயற்கை சம்பந்தமான விஷயங்கள்லாம் கூட அவங்க சில நேரத்தில் law of attraction மூலிமா இந்த தியானம் யோகம் பண்ணுறவங்கெல்லாம், ஏன்னா ஏன் தியானம் யோகம் பண்ணுறவங்களுக்கு இது சரியாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா அவங்க விழிப்புணர்வு ஹை லெவலில் இருக்கும். ஏன்னா தியானத்தின் மூலிமா அவங்க கவனத்தை ஒன்று திரட்டுறாங்க. ஓகேங்களா? அவங்க மனசை ஒருநிலைப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? அவங்க கவனச்சிதறல் அப்படிங்கிறது பெரும்பாலும் இந்த தியானம் யோகம் பண்ணுறவங்களுக்கு வராது. ஏன்னா அவங்க அதை ஒன்று திரட்டி ஒருநிலைப்படுத்தி அந்த எண்ணத்தின் வடிவில் அதை வெளிப்படுத்தும் போது முழுக்க முழுக்க அது பவர்ஃபுல்லாக ஒரு அதிர்வலையை இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுத்தும். சரி, ஓகே. நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு என்னெல்லாம் தேவை, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்னெல்லாம் கேட்குறோம், அது எல்லாமே நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம எதை தேடுறோமோ அதுவும் நம்மளை தேடி வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது நூறு சதவீதம் உண்மை. ஓகேங்களா? ஆனால் அது யார் மூலியமாக கொடுக்கும், யாருக்கிட்ட கொடுக்கும்? நம்மக்கிட்ட தான் கொடுக்கும். அதை யாரை பயன்படுத்தி கொடுக்கும்? நம்மளை பயன்படுத்தி தான் கொடுக்கும். அப்போது நம்ம அதை பெற்றுக்கொள்ள எந்த நேரத்துலையும் தயாராக இருக்கணும். ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும். நம்மளை சுற்றி என்ன நடக்குது, இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு, அந்த நம்ம கேட்ட விஷயத்தை எப்படி கொண்டு வந்து சேர்க்கும், அது யார் மூலியமாக சேர்க்கும், அது எந்த வடிவத்தில் சேர்க்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த பிரபஞ்சம் நம்மளை சுற்றி ஏதோ ஒரு ரூபத்தில் அது நம்மக்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம விழிப்புணர்வாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் நம்ம பக்கத்திலே இருந்தாலும் நாம் விழிப்புணர்வாக இல்லைன்னா அது வேற ஒருத்தருக்கு வாய்ப்பாக போய் சேர்ந்துடும். அதனால் நம்ம விழிப்புணர்வாக இருந்து நமக்கான விஷயங்கள் இந்த பிரபஞ்சம் மூலியமாக வரக்கூடியதை பெற்றுக்கொள்ள எனி டைம் தயாராக இருங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.